ஏப்ரல் மாதத்தில் வரக்கூடிய அக்ஷய திருதியை அன்றைக்கு இந்த கோவில் நட திறக்குங்க. தீபாவளி நேரத்தில் நடை சாற்றப்படும். கங்கை நதியோட ஒரு கிளை நதியான மந்தாகினி நதிக்கரையில் இருக்கக்கூடிய அற்புதமான கோவில் இது. ஏன்னா பஞ்ச பாண்டவர்கள் தவம் செய்த இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. சிவபெருமான் அவர்களுக்கு தரிசனம் செய்த இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ எவ்வளவு விசேஷம் நிறைந்ததாக இருக்கும், எவ்வளவு பழமையான கோவிலும் இல்லையா? மகாபாரதத்தில் இருந்த பாண்டவர்கள் கட்டினதாகத்தான் வரலாறு சொல்லுது. அப்போ இந்த மிக அற்புதமான மிக அதிகமான பாசிட்டிவ் எனர்ஜியை நமக்கும் நம் உள்ளத்திற்கும் ஆன்மாவிற்கும் தரக்கூடிய அற்புதமான இடம்தான். எருமையுடன் சண்டை போட்டாரு பீமன். அதன் பிறகு அந்த எருமை அடிபட்டவுடன் நெய்யால் அபிஷேகம் செய்தாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் இன்றைக்கும் கேதாரேஸ்வரருக்கு நெய்யாலும் அபிஷேகம் செய்யப்படுது. வில்வமும் நீரும் கொண்டு அபிஷேகம் எப்படி செய்கிறாங்களோ அதே போல நெய்யாலும் அபிஷேகம் செய்யப்படுது அப்படின்னு சொல்றாங்கங்க. அப்போ எவ்வளவு விசேஷம் இல்லையா? நமக்கும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொண்டு தரிசனம் செய்வதற்கு முயற்சி செய்வோம். மிக அற்புதமான இந்த ஜோதிர்லிங்கத்திற்கு நம் வாழ்நாளில் ஒரு முறையாவது நிச்சயம் சென்று தரிசனம் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை எம்பெருமான் சிவபெருமானிடமே நாம் வைப்போம்.